Puthukottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்களை கதண்டு கொட்டியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள சிறுமருதூர் கிராமத்தில் மரத்தில் கூடு கட்டி வாழ்ந்த கதண்டு அவ்வழியாக சென்ற பொதுமக்களையும் பள்ளி மாணவர்களையும் கதண்டு கொட்டியதால் உடனடியாக அப்பகுதி பொதுமக்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அறந்தாங்கி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டு சிகிச்சையில் இருந்தனர். இந்த தகவல் அறிந்து ஆவுடையார் கோவில் தீயணைப்பு வீரர்கள் கதண்டு இருந்த கூட்டை பார்ப்பதற்காக சென்றார்கள். அவர்களையும் அந்த கதண்டு விட்டு வைக்கவில்லை. அவர்களையும் கதண்டு கொட்டியதால் அவர்களும் அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதனால் அப்பகுதியை பரபரப்பாக காணப்படுகிறது. அந்த கிராமத்திலிருந்து வேறு யாரும் உள்ளே வருவதற்கு அனுமதி இல்லாமல் சாலையில் முள்ளை வைத்து அடைத்து உள்ளனர். அதனால் அப்பகுதி மக்கள் மிகுந்த பயத்துடன் உள்ளனர். உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் அந்த பகுதிக்கு சென்று அங்கு இருக்கும் கதண்டுகளை பிடிக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.